பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஆப்புக்குடல் பக்கத்தில் விஜயா காலனியில் நம்ம வந்து ஃபீல்டில் இருக்கிறோம். இது வந்து மஞ்சள் தோட்டம். இது வந்து எங்கள் மாமா, அவர் அறிமுகப்படுத்த சொல்லுவோம்.
என் பேர் மூர்த்திங்க. விஜயா காலனியில் தோட்டத்தில் ஃபீல்டுலேருந்து பேசுகிறேன் நான்.
மாமா, இப்போது எத்தனை வருஷமா மஞ்சள் போட்டிருக்கீங்க?
இதை நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து வருஷம் வருஷம் போடுவோம். 10 வருஷமாக வந்து வெளியேறல, அதனால் நோய் அழுகல் நிறைய வருதுங்கிறதுனால ஸ்டாப் பண்ணிட்டேன்.
எவ்வளவு பாதிப்பு ஏற்படுது?
அது பாதிப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி பாதிப்பு வருது.
அழுகல் வருது.
அழுகல் கண்டிப்பாக முதல்ல 40 சட்டை முதல்ல அப்போ அது அழுகல் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 40 சட்டையிலேருந்து 45 சட்டை வரலும் கூட எடுத்திருக்கிறேன்.
எடுத்திருக்கீங்க.
ஆனால் அழுகல் வந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 20 சட்டையே வரமாட்டேங்குது, 15 to 20 வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குது.
அப்போ நம்மளுக்கு விலையும் இல்லாததுனால நான் அதை வந்து கைவிட வேண்டிய கட்டாயம் கட்டிட்டு நான் வாழைக்கு போயிட்டேன்.
வாழைக்கு இப்போ எந்த நம்பிக்கையில் நீங்கள் வந்து
இப்போ வந்து விலை இருக்குது. அதே சமயத்தில் செந்தில்குமார் வந்து பண்ணாரி வேளாண்மை நடத்திட்டு வர்றாரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு இது மாதிரி மஞ்சள் போடலாமான்றது, நீ போடுங்க மாமா, அழுகல் வராது, நாங்கள் கொடுக்குறது நீங்கள் நாங்கள் சிபாரிசு பண்ணுறோம், நீங்கள் அதை செய்யுங்க, 100% அழுகல் வராது அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி தான் எனக்கு மஞ்சள் போடலாம்னு எண்ணமே தோணுச்சு. சரி, அதுக்கு மேலே செஞ்சு பார்ப்போம் மாப்பிள்ளை, நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பித்தேங்க. அது நல்ல ரிசல்ட். இந்த வருஷம் அருமையான ஈல்டு 40 சட்டை 35 to 40 சட்டை வர அளவுக்கு ஈல்டு கொடுத்துருக்குது. அழுகல் இல்லாத ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக விவசாயம் மன நிறைவாக அந்த பேட்டி கொடுக்குறவங்களுக்கு.
திருப்தியாக இருக்குங்களா? ஓகே.
ரைட்டு.
இப்போ அழுகல் வராத இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து விதை நேர்த்தி, மஞ்சள் தரமான மஞ்சளில் விதை நேர்த்தி வந்து சூடோ விரடி ரெண்டையுமே தண்ணியில் கலந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து உலர்த்தி மஞ்சள் காட்டில் பாரில் ஓட்டி ரெடி பண்ண ஒரு பாடு நாங்கள் வந்து அதை நடவு பண்ணுறோம்.
திருடி அதுதான் காரணம்.
ஆமாம், காரணம் மெயின் அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு காரணம். ரெண்டாவது வந்து ஒரு எடைக்கு வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு மஞ்சள் ஒரு 3/4 அடி டிஸ்டன்ஸு, தெற்கு வடக்கு பார்த்தா 3/4 அடி, கிழக்கு மேற்க பார்த்தா 1 அடி டிஸ்டன்ஸ் வர்ற மாதிரி.
ம் ம்
ஆமாம், வரிசையில் வந்து 3/4 அடி மஞ்சள் ஒரு அடி கேப் வர மாதிரி பார் அமைச்சு லைன் வந்து ஓசை வந்து சென்ட்ரல் வர மாதிரி பண்ணிக்கோணுங்க.
அதாவது வரிசையில் வந்து 3/4 அடி, மஞ்சளுக்கு மஞ்சள் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 1 அடி. ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மண் நம்ம என்னதான் பண்ணாலுமே மண்ணோட வளம் நம்மளுக்கு தேவை. மண் காடு இருவி இருந்தால் கண்டிப்பாக அந்த ஈல்டு எடுக்க முடியாது.
கண்டிப்பாக
அது என்னோட அனுபவத்து பின்ன நிற்கிற காட்டில் வந்து இந்த வருஷம் புதுசாக வாழை ஓட்டி ஓட்டினோடனே உங்களுக்கு மண்ணை சட்டிகள் போட்டு திருப்பி போட்டு 5 நாள் மட்டும் ஆற போட்டு உங்களுக்கு வந்து உழவு போட்டு ரொட்டேட் போட்டு உங்களுக்கு பார் அமைச்சு விட்டு அந்த முறையில் நான் நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணோடனே எனக்கு குரோத்து நல்லா இருந்தது, செடி வந்து நல்லா இருந்தது.
செடி நல்லா இருந்துச்சு. ம்
செடியை வச்சு மஞ்சள் வச்சு பண்ணக்குள்ளே செடி நல்லா இருந்தது. ஒரு 40வது நாளில் 45 நாளில் உங்களுக்கு வந்து செடி 1 அடி 1.5 அடி வந்துடும்.
ம்
அந்த ஸ்டேஜில் வந்து வந்து யூரியாவும் பண்ணாரி அம்மன் ஆட்டம்பளுக்கு அவர் செந்தில் கொடுக்குறாருங்க. அதோட மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் வச்சிருந்து அடுத்த நாள் அதை அப்படியே லைட்டாக உங்களுக்கு ஓவர் டோஸ் ஆகி மஞ்சள் செடிக்கு லைட்டாக கொடுக்கணும்.
ம் மஞ்சளுக்கு மஞ்சள்
ஓவர் டோஸ் ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை,
ஒரு மூட்டை.
ஆட்டாம்பளுக்கு ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை கலந்து வச்சு ரெண்டு வந்து அந்த ஸ்டேஜ் கொடுத்தாச்சு.
யூரியா ஒரு மூட்டை ரெண்டையும் கலந்து வச்சுக்குவீங்க.
அடுத்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 50வது 60வது நாளில் ஒரு 6 2 மாதம் கழிச்சோன்னா மறுபடியும் ஆட்டாம்புழுக்க காம்ப்ளெக்ஸ் ஐட்டம்.
ம் ம்
இப்போ நம்மளுக்கு காட்டினோட தன்மையை பொறுத்து நான் உரத்தை மாற்றி இருக்கிறேன்.
மாற்றிடுவீங்க ரெகுலராக.
ஒரு ஹியூமிக் கலந்துருக்கிறேன். பண்ணாரிமன் ஹியூமிக் ரெகுலராக நான் கலந்துருக்கிறேன் 2 டோஸ்லேயுமே. அதில் வந்து பார்த்து நல்லா ஒரு நாள் கலக்கி வச்சு அடுத்த நாள் கொடுக்கல, அது ரிசல்ட்டே வேறு, நல்ல ரிசல்ட்டு.
வேறு எத்தனை நாள் ரிசல்ட் தெரியுங்க அது?
ரிசல்ட் கொடுத்தா ஒரு 15-20 நாளையும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அது கொடுத்தோன்னே 15-20 நாளையும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம்
ஒன்றாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 தடவை 5 தடவை சூடோ பிரிடி பேஸில் 3 கலந்து கீழே நிலவழியில் 3 டைம் வெட்டுறதுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 தடவை மாதம் ஒரு வாட்டி கேப்பில் கீழே நிலவழியில் சொட்டு நீர் கொடுத்துருக்குறேன்.
விரிடி பேசலாம். இல்லை, 3ஆம் மாதம், 5ஆம் மாதம், 7ஆம் மாதம் சொல்லுவோம்,
<clears throat> அப்படி பிரித்து, ஆமாம், அந்த மாதிரி பிரித்து வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரல நம்ம கொடுக்கலாம், கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துட்டுக்கலாம்,
3 தடவை 4 தடவை கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை.
தப்பு இல்லை, வரல.
அழுகல் வரல.
ஆனால் ஒரு சில இடத்துல 1 2 மட்டும் இருந்தது
விரடி தான் மெயின் காரணம். 1-2 விதையில் வந்திருக்கலாம், ஏதாச்சும் இருக்கலாம், இல்லை காட்டில் தன்மையில் கூட இருந்துருக்கலாம்.
விதையில தன்மையில தண்ணி நின்று இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆமாம், அந்த தண்ணி நின்றுதுன்னா அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் 90% 98% எனக்கு தெரிஞ்சு இல்லை, மேலதான் ரிசல்ட்.
ஆமாம், 95க்கு மேலே. ஆமாம், 95. அதனால் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியான ரிசல்ட். இது செடி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி 3 அடி தான் இருந்தது, அவ்வளோதான்.
ஓ, அவ்வளோதான்.
இதனோட வளர்ச்சி பார்த்தா ஒரு சுண்டு வரல அளவுக்கு தான் இருந்தது.
ம் ம் இல்லை, நான் வந்து கேட்கும்போது நீ ரிசல்ட்டில் பாரு மாப்பிள்ள அப்படின்னு சவால் விட்டீங்க என்கிட்ட.
ஆமாம் ஆமாம், பாருங்க, அது வேறு மாதிரி செடி பார்த்தா அந்த ஈல்டு வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் ரிசல்ட்டு ஒரு 30 to 40 வர்ற ஸ்டேஜில் அந்த அளவுக்கு தூர் நல்லா வந்திருக்கு.
எதிர்பார்க்க நல்ல ரிசல்ட். பொரியானுக்குலாம் என்ன பண்ணீங்க மாமா?
ஆமாம், பொரியானுக்கு மாதம் ஒரு தடவை பொரியான். நான் மெயின் விவசாய கண்காணிக்க ஒரு விஷயமே அப்போ டெய்லி ஃபீல்டில் வந்து ஒரு ரவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓ,
பண்ணினா மட்டும்தான் அந்த பொரியான் ஒரு இடத்துல இருந்தால் கூட தெரிஞ்சதுன்னா உடனே அதை வாங்கி சூடம் லித்தனிசம் அதை வந்து பண்டாரி மண்ணில் வாங்கி தான் நான் இயற்கையில் தான் அடிச்சுக்கிறேன்.
சூடோ லிச்சினி ம்
எந்த கெமிக்கல்ஸு மேலே ஸ்ப்ரே கொண்டு போகலை, 100% கெமிக்கல்ஸ் அடிக்கலைங்க. அதை அடிச்சதுனால எனக்கு நல்ல கண்ட்ரோல்.
கண்ட்ரோல்
அதாவது பார்த்தீங்கன்னா களை அந்த லைட்டாக வெளுத்துருந்தால் கூட உங்களுக்கு நிறமும் கருப்பு பிடிக்குது.
மாற்றி நல்லா.
அதனால் நல்ல ரிசல்ட்டு. அது ஒரு 4 டோஸ்
ஆனால் நீங்கள் வாங்க, என்கிட்ட அடிக்கடி வந்து குடுமாப்பிள்ள குடுமாப்பிள்ள நான் கூட வேண்டாம்பேன்.
வாங்கியிருக்கிறேன்.
ஆனால் நீங்கள் இருந்தாலும் முன்கூட்டியே அடிப்பீங்க.
ஆமாம், முன்கூட்டியே முன்ன வருமுன் காக்கிற மாதிரி வந்த ஒரு பாடு ஒன்றும் பண்ண முடியாது. வரதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக அந்த விவசாயிகளுக்கு சொல்கிற விஷயம் முன்னாடி அடிச்சிருங்க. ஒரு 4 டைம் 5 டைம் அடிச்சிருமா இல்லை ஹார்வெஸ்ட் ஆக வரல பிரச்சனையே இல்லை. தைரியமாக நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செய்யக்குள்ள கிட்டத்தட்ட 40 சட்டை குறையாது, 35 to 40 சட்டை ஈல்டு எடுக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா, அது ஓட்டை வந்து மேலே வரக்கூடாது. இந்த ஓட்டை வந்து கீழே கமுத்தி போடணும்.
ம் இப்படி தான் இருக்கணும்.
இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அடைப்பு வராது. தண்ணி ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டே இருக்கும்.
ம் ம்
ரெகுலர் எல்லா இடத்துலையும் பாய். மெயின் வந்து தண்ணி வந்து நாளாக ரெகுலராக கட்டினா தான் உங்களுக்கு ஈல்டு வரும்.
வரும்
தண்ணி போகலின்னா அந்த இடத்துல காஞ்சி போயிடும், மஞ்சள் முளைக்காது, சொட்டையாகும்.
சொட்டை
அப்புறம் நோவு தாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி வந்து அந்த ஓட்டை எல்லா ஓட்டையும் ஃபன்ஸ்.
மண்ணை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓடு வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஆமாம், மண்ணை பார்த்து இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஓட்டை
இருந்ததுன்னா உங்களுக்கு அடைப்பு வரும்.
இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும்.
ஆமாம், இப்படி இருக்கக்கூடாது. இப்படி தான் கமுத்தி.
அந்த ஓட்டை வந்து இப்படி இருக்கும்.
ஆமாம், கமுத்தி.
அதை வந்து விவசாயி கம்பல்சரி அதை பார்த்துங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகுன்னா, இந்த சூரிய வெளிச்சம் வந்து இது மேலே படும், தண்ணி இங்கே தேங்கி இருக்கிறனால உப்புத்தன்மையினால இந்த ஓட்டை வந்து அடைச்சு, இப்படி இருக்கிறதுனால தண்ணி வந்து கீழே போயிடும், மண்ணை உறிஞ்சு.
ஆமாம், சூரிய வெளிச்சம் தண்ணி இருக்கும், அடைச்சி தண்ணி போகாது, கீழே கீழே போயிடுது, தண்ணி நிற்காது. உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட அடைப்பு வராது.
மாமா சொல்றதை நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். பலதானியங்களை போட்டு விட்டு நல்லா ஓட்டி விட்டு சட்டி கலப்பை போட்டு மண்ணை திருப்பி போட சொல்கிறாரு. ஒரு மாதம் ஆற போட சொல்கிறாரு. விதை நேர்த்தி மிக முக்கியம். மஞ்சளை சூடோமோனஸ் விரிடியும் போட்டு விதை நேர்த்தி பண்ண சொல்கிறாரு. 3 டைம் ரசாயன உரங்களை கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் 3 டைம் சூடோ விரிடி பேசல 3, 5, 7வது மாதம் வரலும் கொடுத்துருக்காரு. ஹியூமிக் கட்டாயம் கொடுத்துருக்காரு. பொரியானுக்கு சூடோமோனஸ் லிச்னி ஃபார்ம்ஸ் வந்து ரெகுலராக வந்து வந்தாலும் வராட்டி ஒரு 2 மாதம் ஒருக்கா கொடுத்துட்டே இருந்தார்.
மாதம்
அதனால் அவர் காட்டில் பொரியானே வந்து இல்லை.
அதிகமாக
இதான் சுருக்கமாக அவர் சொன்ன விஷயங்களை நம்ம வந்து உள்வாங்கி சொல்லிக்கிறோம். ரொம்ப திருப்தியாக இருக்கார். வாமாப்பிள்ள காலையில் வந்தோடனே கூப்பிட்டாரு, வந்து எடுத்துக்கு.
நானாக கூப்பிட்டு தான் அடிச்சேன்.
அவரே மாமாவை தான் கூப்பிட்டு
ஆமாம், வந்து பாருங்கள். மற்ற விவசாயிகளுக்கு இது போய் சேர்த்து.
போய் சேர்த்து அப்படிங்கிறது.
ஏன்னா விவசாயி இன்னைக்கு எவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க விவசாயிகளுக்கு தான் தெரியும். ஆள் இல்லாத, அம்பு இல்லாத, விலை இல்லாத ரொம்ப சிரமப்படக்குள்ள இது ஒரு இன்னைக்கு விலையும் இருக்குது, விளைச்சல் கொடுத்தா அருமையான ரிசல்ட். 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா வாழைக்கு இதே மாதிரி ஒரு இதில் யூடியூப் செந்தில் இதில் கொடுத்துருப்பேன் ரிசல்ட்டு. அது நிறைய விவசாயி பலன் எனக்கு பதில் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு. அதே மாதிரி அந்த விவசாயி நான் என்ன பெனிஃபிட் மற்ற விவசாயிகள் போகணுங்கிறத தான் வாழ்நீரை இவர் கூப்பிட்டு நான் இன்டர்வியூ கொடுக்குறேன். இதை மற்ற விவசாயிகளும் பலன் அப்படின்னு சொல்லி இந்த நேரம் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாமா. இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் தாம் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொரு இடத்துல புரிய வச்சு அவங்களும் நல்ல விளைச்சல் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.